Hi friends, welcome back to KayalRuba YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாம்பார் சாதம் செய்வது எப்படி. அதுதான் சாம்
சாம்பார் சாதத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசியும் பருப்பையும் கழுவி எடுத்து வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும் அரிசியும் பருப்பையும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, நமக்கு தேவையான காய்கறி, நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், கொஞ்சம் சீரகம். சரியா? இப்போ வந்து நம்ம எல் இதை வந்து அ அரிசிலே போட்டுக்கணும். நம்ம சிம்பிளாக செய்வோம். இதை தாளிச்சியும் செய்யலாம். நம்ம தாளித்து செய்கிறது நான் இன்னொரு நாள் வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து நம்ம இதை இதுக்குள்ளே போட்டுக்குவோம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு அவ்வளோதான். குக்கரில் தூக்கி குக்கர் மூடி போட்டு தூக்கி அடுப்பில் வைக்க வேண்டியதுதான். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். கருவேப்பிலை கொஞ்சமும் போட்டுக்குவோம். அப்புறம் குக்கர் மூடி போட்டு தூக்கி வச்சுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து அது இறக்கி வச்சுக்கிட்டோம். இறக்கி வச்சுட்டு நல்லா கரண்டி வச்சு கொஞ்சம் மசிச்சு விடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை சூடாக சாப்பிட்றணும். இதை ஆற வச்சா கொஞ்சம் கெட்டியாகிடும். இப்போ பேன் வச்சுக்குவோம். பேன் வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் தாளித்து அவ்வளோதான். இதில் ஊற்றிடுவோம். சுவையான சாம்பார் சாதம் ரெடி. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் சாம்பார் சாதம் எப்படி செய்.